உங்க வாழ்க்கை மாறும்போது சத்தம் இருக்காது, அமைதி தான் வரும். நண்பர்களே, இந்த ஒரு வரி உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு லேசா தொட்டுச்சுன்னா அது தற்செயல் கிடையாது. வாழ்க்கை மாறப்போற தருணங்கள் எப்போதுமே பெருசா அறிவிக்கப்படாது. ட்ரம்ஸ் அடிக்காது, வெளியில யாரும் இப்ப பாருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. மாறப்போற தருணம் வந்துடுச்சுன்னு சொல்லுற ஒரே அடையாளம் இந்த அமைதி தான். நீங்க இப்ப உணர்ற இந்த அமைதி சாதாரண சோர்வோ வெறுமையோ கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்க அனுபவிச்ச அமைதியிலிருந்து இது வேற. முன்னாடி அமைதி வந்தா கூட அதுக்குள்ள ஒரு கலக்கம், ஒரு பயம், ஒரு எதிர்பார்ப்பு ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா இப்போ வந்திருக்கும் அமைதி அப்படி இல்லை. இதுக்குள்ள கேள்விகள் இருக்கு, ஆனா பதட்டம் இல்லை. இதுக்குள்ள சுமை இருக்கு, ஆனா மூச்சு அடைப்பு இல்லை. இதுக்குள்ள ஒரு கனத்தன்மை இருக்கு, ஆனா அது அழுத்தம் போடுற மாதிரி இல்லை. இந்த மாதிரி அமைதி வரும்போதுதான் பல பேர் பயப்படுவாங்க. எதுவுமே எல்லாம் போச்சோ, நான் எதையாவது இழந்துட்டேனா, எனக்கு ஏன் இப்போ எதுவும் தோணலைன்னு மனசுக்குள்ள கேள்வி எழும். ஆனா இந்த கேள்விகளே ஒரு முக்கியமான அறிகுறி. ஏன்னா இது வரைக்கும் நீங்க எப்பொழுதும் ஏதாவது ஓடிக்கிட்டே இருந்தீங்க, ஏதாவது தேடிக்கிட்டே இருந்தீங்க, ஏதாவது சரி பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ அந்த ஓட்டம் தானாகவே நின்று ஒரு இடைவெளி உருவாகுது. இந்த இடைவெளி தான் முக்கியம். வாழ்க்கை எப்போதும் நம்மளை கத்தி கூப்பிடாது. அது பெரும்பாலும் நம்மளை மெதுவா நிறுத்தி இப்போ கவனின்னு தான் சொல்றது. இந்த கவனி சொல்லும் தருணம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. வெளியில எதுவும் மாறாத மாதிரி தெரியும். அதே வேலை, அதே மனிதர்கள், அதே பிரச்சனைகள். ஆனா உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் ஆரம்பிச்சிருக்கும். நீங்க அதுக்கு பேர் வைக்க முடியாம இருக்கலாம், ஆனா அது இருக்குது. சில நேரம் இந்த மாற்றம் வரும்போது மனசு கொஞ்சம் லேசா இருக்கும். சில நேரம் கனமா இருக்கும். இரண்டுமே சரி. ஏன்னா இது ஒரு மாற்றத்துக்கான நிலை. இது எதையும் பிடிச்சு வைக்கிற நிலை இல்லை, எதையும் தள்ளி வைக்கிற நிலை இல்லை. இது நடுவுல இருக்கிற நிலை. அந்த நடுவுல இருக்கிற நிலைதான் பலருக்கு பொறுக்காது. ஏன்னா நம்ம மனசுக்கு எப்போதும் தெளிவான பதில் வேணும். இதுதான் நடக்குதுன்னு ஒரு லேபல் வேணும். ஆனா பிரபஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது அது முதல்ல லேபல்கள் எல்லாம் கரைய வைக்கும். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சமீப காலமா உங்களுக்கு சில விஷயங்கள் இனிமேல் அவ்வளவு முக்கியமா தோணாம போயிருக்கும். முன்பு உங்களை மிகவும் பாதிச்ச ஒரு வார்த்தை இப்ப அவ்வளவு தாக்கம் தராது. முன்பு உங்களை எப்போதும் ஓட வச்ச ஒரு ஆசை இப்ப சத்தம் குறைஞ்ச மாதிரி தோணும். அதே நேரத்துல முன்பு கவனிக்காத சின்ன விஷயங்கள், ஒரு அமைதியான காலை, ஒரு தனிமையான நடை, ஒரு வார்த்தை இல்லாத புரிதல், இவையெல்லாம் உங்களை ஆழமா தொட்டிருக்கும். இதுதான் மாற்றம். மாற்றம் வந்துடுச்சுன்னா எல்லாமே ஒரே நாள்ல மாறிடும்னு அர்த்தம் இல்லை. உண்மையான மாற்றம் வந்துடுச்சுன்னா முதல்ல உங்க எதிர்வினைகள் மாறும். நீங்க உடனே கோபப்பட மாட்டீங்க, உடனே முடிவு எடுக்க மாட்டீங்க, உடனே பதில் சொல்ல மாட்டீங்க. ஒரு நொடி நின்று உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிப்பீங்க. அந்த ஒரு நொடிதான் பழைய உங்களுக்கும் உருவாகிற புதிய உங்களுக்கும் நடுவுல இருக்கிற இடம். இந்த இடம் தான் இப்போ உருவாகுது. பல பேருக்கு இந்த இடம் பயமா இருக்கும். ஏன்னா இங்க யாரும் வழிகாட்ட மாட்டாங்க, வெளியில இருந்து யாரும் இத செய்ன்னு சொல்ல மாட்டாங்க.
இங்க நீங்க உங்களையே கேட்க ஆரம்பிக்கணும். இது எனக்கு சரியா? இது எனக்கு இன்னும் தேவைதானா? டன்னு. இந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சதால தான் உங்களுக்கு ஒரு விதமான அமைதி வந்திருக்கு. ஏன்னா நீங்க இனிமேல் எல்லா சத்தங்களையும் உள்ளுக்குள் அனுமதிக்க மாட்டீங்க. இந்த அமைதி வெறுமை இல்லை. இது நிரம்பிய அமைதி. பழைய சத்தங்கள் ஒதுங்கியதால உருவான இடம். சில நேரம் இந்த இடம் தனிமை மாதிரி தோணும். ஆனா இது தனிமை இல்லை. இது உங்களோட நீங்க சந்திக்கிற நேரம். இதுவரைக்கும் நீங்க யாரோ ஒருத்தருக்காக, ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக அல்லது ஒரு பயத்துக்காக வாழ்ந்திருப்பீங்க. இப்போ அந்த ஓட்டம் சற்றே தளர ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் மனசு இப்போ நான் என்ன செய்யணும் என்ன கேக்குது. இந்த கேள்விக்கு உடனடி பதில் கிடைக்காது. ஆனா இந்த கேள்வி வந்ததே ஒரு முன்னேற்றம். வாழ்க்கை நம்மளை தண்டிக்கிற மாதிரி தோன்றிய பல தருணங்கள் உண்மையில நம்மளை தயார் பண்ற தருணங்களா இருக்கும். நீங்கள் நினைத்தபடி சில விஷயங்கள் நடக்காம போனது உங்களுக்கு எதிரியா நடந்தது இல்ல. அது உங்களை வேறொரு பாதைக்கு மெதுவா திருப்புற வேலை. அந்த திருப்பம் தான் இப்போ அமைதியா நடக்குது. அதனாலதான் சத்தம் இல்லை. அதனாலதான் வெளியில பெரிய அறிகுறிகள் இல்லை. இந்த அமைதி வந்துடுச்சுன்னா ஒரு விஷயம் நடக்கும். நீங்க இனிமேல் உங்களை நிரூபிக்க அதிகமா முயற்சி பண்ண மாட்டீங்க. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினைச்சு உங்களை மாத்திக்க மாட்டீங்க. சில விஷயங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மனசு தயாராகும். அந்த இல்ல சத்தமா இருக்காது. அது அமைதியா வரும். ஆனா அது உறுதியா இருக்கும். இந்த உறுதி தான் வெளியில தெரியாத பெரிய மாற்றங்களோட அடித்தளம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு சில மனிதர்கள் தானாகவே விலகுற மாதிரி தோணும். சில உறவுகள் முன்னாடி இருந்த அளவுக்கு சத்தமா இல்லாம போகும். இதுல துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு நிலையில தான் பொருந்தும். நீங்க வளரும் போது உங்களுக்கு பொருந்தாத விஷயங்கள் தானாகவே வழியவிடும். இது இயற்கை. இது இழப்பு இல்லை. இது சுமை குறைதல். இந்த சுமை குறையும் போதுதான் உங்களுக்கு இந்த அமைதி கிடைக்குது. சில நேரம் இரவுல தூக்கம் வராம இருக்கலாம். அல்லது திடீர்னு ஒரு சிந்தனை வந்து நீங்க நீண்ட நேரம் அமைதியா உட்கார்ந்திருப்பீங்க. அந்த நேரத்துல வரும் சிந்தனைகள் உங்களை பயமுறுத்த வரல, அவை உங்களை உணர வைக்க வருது. நான் இதுவரை எதற்காக ஓடினேன்? எனக்கு உண்மையில என்ன வேணும்? ஒண்ணு. இந்த கேள்விகள் வந்தா அது வாழ்க்கை உங்களை தொட்டுடுச்சுன்னு அர்த்தம். முன்னாடி வாழ்க்கை உங்களை வெளியில இருந்து இழுத்துக்கிட்டு இருந்தது. இப்போ அது உள்ளுக்குள்ள இருந்து அழைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அழைப்பு தான் அமைதியா இருக்கும். ஏன்னா அது உண்மை. உண்மை எப்பவும் சத்தமா இருக்காது. அது அமைதியா தான் இருக்கும். இந்த நிலையில நீங்க அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே உடனே தெளிவா தெரியணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு தேவையானது பதில்கள் இல்ல. உங்களுக்கு தேவையானது இந்த உணர்வை நம்புற தைரியம். இந்த அமைதி உங்களை நிறுத்த வரல. இது உங்களை சரியான திசையில ஒத்திசைக்க வருது. பல நேரம் நம்ம நினைப்போம், வாழ்க்கை மாறணும்னா ஏதாவது பெரிய முடிவு எடுக்கணும், ஏதாவது விட்டு போகணும், ஏதாவது பிடிக்கணும். ஆனா உண்மையான மாற்றம் அப்படி ஆரம்பிக்காது. அது முதல்ல உங்க உள்ளுக்குள்ள நடக்கும். உங்க சிந்தனை மாறும். உங்க பதில் சொல்லும் விதம் மாறும். உங்க எதிர்பார்ப்பு மாறும். அந்த மாற்றங்கள் சேர்ந்துதான் ஒரு நாள் வெளியில மாற்றமா தெரிய வரும்.
இந்த மாற்றம் வந்துடுச்சுன்னா நீங்க இனிமே உங்களை பழைய மாதிரி கடுமையா ஜட்ஜ் பண்ண மாட்டீங்க. தவறு நடந்தா நான் இப்படித்தான் உங்களை அடிக்க மாட்டீங்க. அதுக்கு பதிலா இதுல என்ன கற்றுக்கலாம்னு கேட்பீங்க. இந்த கேள்விதான் உங்களை மெதுவா உயர்த்தும். நீங்க இப்போ அனுபவிக்கிற இந்த அமைதி உங்களை யாரோ ஒருத்தர் மாதிரி மாற்ற வரல. இது உங்களை நீங்களாக மாற்ற வருது. இதுவரைக்கும் நீங்க உங்களுக்கே தெரியாம போட்டிருந்த பல முகமூடிகள் இப்ப மெதுவா கழற ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் சில நேரம் ஒரு லேசான வெறுமை மாதிரி தோணும். ஆனா அந்த வெறுமை பயப்பட வேண்டிய இடம் இல்லை. அது நிரப்பப்பட போகிற இடம். இந்த இடம் உருவானால்தான் வாழ்க்கை புதுசா எதையாவது கொண்டு வர முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் மெதுவா புரிய ஆரம்பிச்சிருக்கும். எல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு இல்ல. சில விஷயங்களை விட்டுட்டு நடக்கிறத கவனிக்க கற்றுக்கிட்டாலே போதும். அந்த கவனிப்பு தான் உங்களுக்கு இந்த அமைதியை கொடுத்திருக்கு. அந்த அமைதி தான் பிரபஞ்சம் உங்களோட வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு என்பதோட அடையாளம். இந்த உணர்வு இன்னும் ஆழமா போகும். இன்னும் பல சின்ன விஷயங்கள் உங்களுக்கு வேற மாதிரி தோண ஆரம்பிக்கும். சில முடிவுகள் தானாகவே தெளிவா தோணும். சில பாதைகள் தானாகவே தவறா தோணும். இதெல்லாம் வெளியில இருந்து யாரும் சொல்ல வேண்டியதில்லை. உங்களுக்குள்ள இருந்தே வரும். இந்த மாதிரி அமைதி எல்லாருக்கும் வராது. இது வருதுன்னா அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய தாங்கி இருப்பீங்க. புரியாத வலி, சொல்ல முடியாத சோர்வு, காரணமே தெரியாத தாமதங்கள், அந்த எல்லாமே வீணா போகவில்லை. அவை உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இப்போ அந்த இடத்துல இருந்துதான் உங்களுக்கான சரியான ஒத்திசைவு ஆரம்பிக்குது. இந்த ஒத்திசைவு மெதுவானது, ஆனா அது உறுதியானது. இப்போ உங்களுக்குள்ள நடக்கிற இந்த அமைதியான மாற்றத்தை நீங்கள் மறுக்காம ஓடாம சும்மா கவனிச்சுக்கிட்டே இருந்தாலே போதும். ஏன்னா இந்த கவனிப்பே உங்களுக்குள்ள நடக்கிற பெரிய வேலையை பாதுகாப்பா தொடர வைக்கும். உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு மெதுவா சரியாக இடம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த உணர்வுக்கு பேர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நம்பினாலே போதும். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சில நேரம் வாழ்க்கை ரொம்ப அமைதியா இருக்கும்போதுதான் மனசு அதிகமா கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். எதுவும் நடக்கலையே, நான் நின்றுட்டேனா, எல்லாரும் முன்னாடி போறாங்க, நான் மட்டும் இங்கேயே இருக்கேனா? இந்த கேள்விகள் எல்லாம் வெளியில இருந்து வரல. அவை உங்களுக்குள்ளதான் மெதுவா எழும் புது. அந்த கேள்விகளுக்குள்ள பயம் இருக்கலாம். ஆனா அந்த பயமே உண்மையில ஒரு சிக்னல். ஏன்னா முழுசா சோர்ந்து போன மனசுக்கு கேள்வியே வராது. கேள்வி வர்றது அப்படின்னா இன்னும் வர உங்களுக்குள்ள உயிர் இருக்கு, இன்னும் எதிர்பார்ப்பு இருக்கு, இன்னும் நம்பிக்கை ஒளிஞ்சிருக்கு. இந்த அமைதி நீங்க நினைக்கிற மாதிரி வெறுமை கிடையாது. இது வெளியில சத்தம் குறைந்த காலம், உள்ளே சீரமைப்பு நடக்கிற நேரம். ஒரு வீட்டை புதுசா கட்டணும்னா முதல்ல உள்ள இருக்கிற பழைய கம்பிகள், உள்ள ஒளிஞ்சிருக்கும் உடைச்ச இடங்கள், யாரும் பார்க்காத சின்ன சின்ன கசிவுகள், அவை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். அந்த வேலை நடக்கும்போது வெளியில இருந்து பார்த்தா எதுவுமே நடக்காத மாதிரி தான் தெரியும். உங்க வாழ்க்கையிலும் அதே மாதிரிதான். வெளியில பெரிய மாற்றம் தெரியல, ஆனா உள்ள சரி செய்யப்படுற விஷயங்கள் ரொம்ப அதிகம். நீங்க இப்போ அதிகமா தனிமையா உணர்றதுக்கு கூட ஒரு காரணம் இருக்கு.
முன்னாடி உங்க மனசை நிரப்பிக்கிட்டு இருந்த பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு சத்தமா தோன்றுது. அந்த சத்தத்துக்கு இனிமேல் இடமில்லாததால அவை தானா விலக ஆரம்பிக்குது. இதுல தண்டனை எதுவும் இல்லை. இது தேர்வு. பிரபஞ்சம் உங்களை தள்ளி வைக்கல, அது உங்களை அமைதியா ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது. அந்த இடத்துலதான் நீங்க உண்மையா எதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு தெரியும். இப்போ உங்களுக்கு பழைய மாதிரி சில விஷயங்கள் சந்தோஷம் தரலன்னா அது உங்க குறை இல்ல, நீங்க மாற ஆரம்பிச்சதோட அடையாளம். ஒரு குழந்தைக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பழைய விளையாட்டுகள் சின்னதா தோன்றும். அதுக்காக அந்த குழந்தை நன்றி இல்லாதது ஆகிடாது. அது வளர்ந்துட்டே இருக்குது. நீங்க இப்போ அனுபவிக்கிற இந்த அமைதியும் அப்படிதான். வளர்ச்சியோட அமைதி. இந்த நேரத்துல நான் என்ன தவறு பண்ணிட்டேன், நான் எங்க தவறிட்டேன் இன்னும் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுட்டே இருந்தா ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. சரியான பாதையில போகும் மனிதனுக்கு தான் சில நேரம் எதுவும் நடக்காத மாதிரி தோன்றும். ஏன்னா அவன் வேகம் வெளியே இல்லை, அவன் வேகம் உள்ளே. இப்போ உங்க வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமாகிற மாதிரி தோன்றலாம். ஆனா அது தாமதம் இல்லை, அது ஒத்திசைவு. உங்களுக்கு இன்னும் சரியா பொருந்தாத மனிதர்கள், உங்களுக்கு இன்னும் கனமா இருக்கிற பொறுப்புகள், உங்களோட உண்மையான திசையை மறைக்கிற ஆசைகள், இவையெல்லாம் ஒன்னொன்னா தளர ஆரம்பிக்குது. இந்த தளர்வு வலிக்கலாம். ஏன்னா பழக்கம் வலிக்காம போகாது. ஆனா அந்த வலியே உங்களுக்குள் புதிய இடத்தை உருவாக்குது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, சில விஷயங்களுக்கு நீங்க இப்போ அதிகமா எதிர்வினை காட்டுறதில்ல. முன்னாடி கோபம் வந்த இடத்துல இப்போ ஒரு ஆழ்ந்த மூச்சு தான் வருது. அந்த மாற்றமே பிரபஞ்சம் உங்களுக்குள்ள வேலை பண்ண ஆரம்பிச்சதோட சின்ன சாட்சி. இது உங்களை மென்மையா ஆக்குது, பலவீனமா இல்ல, தெளிவா. மென்மையான மனசு தான் எது தேவையில்லைன்னு சரியா அடையாளம் காணும். கடினமான மனசு எல்லாத்தையும் பிடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த அமைதி உங்களை எல்லாத்திலிருந்தும் விலக்க வரல, உங்களை நீங்க சந்திக்க வருது. நீங்க தனியா உட்கார்ந்து யோசிக்கிற அந்த நிமிஷங்கள், யாரிடமும் பேச மனசு வராத அந்த நேரங்கள், சில இரவுகளில் தூக்கம் வராம மௌனமா இருக்கிற அந்த தருணங்கள், அவையெல்லாம் வீண் இல்லை. அந்த மௌனத்துல தான் உங்க உண்மையான விருப்பங்கள் மெதுவா வெளியில் வருது. முன்னாடி உலகம் சொன்னதை கேட்டு ஓடின மனசு இப்போ உங்களையே கேட்க ஆரம்பிக்குது. இதுதான் திருப்பம், சத்தமில்லாத திருப்பம். நீங்க இப்ப நினைக்கலாம், என்னோட வாழ்க்கை எப்போ மாறும்? ஆனா உண்மை என்னன்னா, நீங்க அந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுக்குள்ளேயே மாற்றம் தொடங்கி இருக்கு. மாற்றம் எப்போதும் வெளியில தெரியாது. அது முதல்ல உங்க தேர்வுகளில், உங்க அமைதியில், உங்க எதிர்வினைகளில் தெரியும். இப்போ உங்களுக்கு சின்ன விஷயங்கள் கூட ஆழமா தோன்றுதுன்னா அது உங்க உணர்வு கூர்மையா மாறிட்டதோட அடையாளம். பிரபஞ்சம் உங்களை உணர்ச்சியோட பேச ஆரம்பிச்சிருக்கு. இந்த கட்டத்துல உங்களை அவசரப்படுத்திக்காதீங்க. அவசரம் தான் பழைய சத்தம், அமைதி தான் புதிய மொழி. நீங்க இப்போ இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதே ஒரு சின்ன சிக்னல். எல்லாரும் இந்த மெசேஜ் வரைக்கும் வரமாட்டாங்க. யாரோ ஒரு இடத்துல உங்க மனசு இதோட ஒத்திசைவு கண்டுபிடிச்சிருக்கு. அந்த ஒத்திசைவையே புடிச்சுக்கோங்க. அது உங்களை திசை தெரியாம விடாது. மெதுவா ஆனா உறுதியா உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு போகும். உங்க வாழ்க்கை இப்போ ஒரு புதிய சுவாசத்தை எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த சுவாசம் இன்னும் சத்தம் இல்லாம இருக்கலாம், ஆனா அது உண்மை. இந்த இடத்துக்கு வந்த பிறகு நீங்க ஒரு விஷயத்தை மெதுவா கவனிக்க ஆரம்பிப்பீங்க.
உங்க வாழ்க்கை உங்களோட பேசுற முறை மாறி இருக்கும். முன்னாடி எல்லாம் சத்தமா இருந்தது. வெற்றி, தோல்வி, பயம், அவசரம் எல்லாமே கத்தின மாதிரி இருந்தது. இப்போ அதே வாழ்க்கை மௌனமா பேச ஆரம்பிச்சிருக்கும். மௌனம் பேசும்போது அதை புரிஞ்சுக்கிறது சுலபம் இல்லை. ஏன்னா அது வார்த்தையா வராது, அது உணர்வா வரும். ஒரு சின்ன தயக்கம், ஒரு ஆழ்ந்த மூச்சு, ஒரு இதை இப்போ வேண்டாம்னு தோன்ற மனநிலை, அதுதான் அதன் மொழி. நீங்க இப்போ சில முடிவுகளை எடுக்க தயங்குறீங்கன்னா அது குழப்பம் கிடையாது, அது விழிப்புணர்வு. முன்னாடி உடனே முடிவு எடுத்துடுவோம். ஏன்னா கேள்வி கேட்க நேரமே இருக்காது. இப்போ கேள்வி வருது, அதுக்குள்ள பதில் தேடுற அமைதி இருக்கு. இந்த கட்டத்துல உங்க வாழ்க்கை உங்களை சோதிக்கிற மாதிரி தோன்றலாம். ஆனா உண்மை என்னன்னா, உங்களை பாதுகாக்க தான் அது மெதுவா தள்ளி வைக்குது. சில கதவுகள் இப்போ திறக்காம இருக்கலாம். நீங்க தள்ளியும் அசையாத கதவுகள். முன்னாடி இருந்தீங்கன்னா அந்த கதவுகளுக்கு முன்னாடி நின்னு உங்களை நீங்களே குறை சொல்லியிருப்பீங்க. இப்ப என்ன நடக்குது தெரியுமா? நீங்க கொஞ்சம் நின்று இதுக்கு நான் இன்னும் தயாரான்னு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த யோசனையே பெரிய மாற்றம். தயாராகாத இடத்துல உங்களை வலுக்கட்டாயமா அனுப்ப பிரபஞ்சம் முயற்சி செய்யாது. அது உங்களை சின்ன சின்ன இடைநிலைகள்ல வச்சு உங்க உள்ள தேவையான வலிமையை சேர்க்கும். இப்போ உங்க வாழ்க்கை மெதுவா ஆகுற மாதிரி தெரிஞ்சா அது நிறுத்தம் இல்ல, அது எடை சேர்க்கிற நேரம். ஒரு விதை மண்ணுக்குள்ள இருக்கும்போது வெளியில எதுவுமே தெரியாது. அந்த நேரத்துல ஒன்னும் நடக்கலன்னு சொன்னா அது விதையோட வேலை தெரியாததாலதான். உங்களோட வாழ்க்கையும் அப்படித்தான். வெளியில வளர்ச்சி தெரியல, ஆனா உள்ள வேர் பிடிக்குது. வேர் பிடிச்ச வளர்ச்சி சத்தம் போடாது, ஆனா அது இடிக்க முடியாத வலிமை. இந்த கட்டத்துல நீங்க யாரோ ஒருவரோட மெதுவா தூரம் போக ஆரம்பிச்சிருக்கலாம். அதுக்கு காரணம் சண்டை இல்ல, வஞ்சகம் இல்ல, வெறுப்பு இல்ல, வெறும் அமைதிதான். அந்த அமைதி நாம இனிமேல் ஒரே திசையில இல்லைன்னு மெதுவா சொல்லுது. இது தவறு இல்லை, இது இயல்பு. ஒத்திசைவு மாறும்போது மனிதர்களும் மாறுவாங்க. அது கசப்பா இல்ல, அது நேர்மை. நீங்க இப்போ சில விஷயங்களை விளக்க முடியாம இருக்கலாம். எனக்கு ஏன் இது இப்போ பிடிக்கல, நான் ஏன் இதுல இருந்து விலகுறேன்? அந்த ஏன்க்கு உடனடி பதில் கிடைக்காது. ஆனா அந்த பதில் இல்லாத நிலை உங்களை தவறான இடத்துக்கு கொண்டு போகாது. எல்லா பதிலும் வார்த்தையா வரணும்னு அவசியம் இல்லை. சில பதில்கள் உங்களோட நடத்தை மாறுறதுல தெரியும். சில பதில்கள் உங்க அமைதி அதிகரிக்கிறதுல தெரியும். இந்த நேரத்துல நீங்க அதிகமா பாதுகாப்பு தேடுறீங்கன்னா அது பலவீனம் இல்ல, அது உணர்ச்சி முதிர்ச்சி. முன்னாடி உங்களை காயப்படுத்தின விஷயங்களை நீங்க சுலபமா அனுமதிச்சிருப்பீங்க. இப்போ அதே விஷயங்கள் உங்களுக்குள் ஒரு இது வேண்டாம்னு மெதுவா சொல்லுது. அந்த மெதுவான வேண்டாம் ரொம்ப மதிப்புள்ள ஒன்று. ஏன்னா அது கோபத்திலிருந்து வரல, அது தெளிவிலிருந்து வருது. பிரபஞ்சம் இப்போ உங்களோட வாழ்க்கையை அவசரத்துல உருவாக்கல. அது ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான எடையில வைக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி உங்க வாழ்க்கை உங்களை பின்தள்ளல, அது உங்களை தேவையில்லாத பாரத்துல இருந்து விடுவிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த கட்டத்துல சில கனவுகள் கூட மாறுற மாதிரி தோன்றலாம்.
முன்னாடி ரொம்ப பெருசா தெரிஞ்ச சில ஆசைகள் இப்போ அமைதியா விலகலாம். அதுக்கு பதிலா பெயர் இல்லாத, வடிவம் இல்லாத ஒரு உள்ளுணர்வு வரலாம். அந்த உள்ளுணர்வை அலட்சியம் பண்ணாதீங்க. அதுதான் உங்களோட அடுத்த திசை உள்ளே உருவாகிறதோட சத்தம் இல்லாத அறிகுறி. இந்த மாற்றத்துல யாரும் கைதட்ட மாட்டாங்க, யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க மட்டும் உங்களுக்குள்ள ஒரு உறுதி உணர்வீங்க. நான் சரியாதான் நடக்கிறேன் அன்னு. இந்த உறுதி வெளியிலிருந்து வராது. அது உங்களுக்குள்ள மெதுவா ஒட்டி கிடக்கும். இப்போ உங்க வாழ்க்கை பெரிய முடிவுகள் எடுக்கிற கட்டத்துல இல்ல. ஆனா பெரிய முடிவுகளுக்கு தேவையான மனநிலையை உருவாக்குற கட்டத்துல இருக்கு. அந்த மனநிலை பயத்திலிருந்து வராது. அது அமைதியிலிருந்து வரும். நீங்க இப்போ அதிகமா யாரிடமும் விளக்க முயற்சி பண்ணாதீங்க. உங்க பாதையை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுக்க வேண்டியவர்கள் உங்களை தேடி வருவாங்க. பொருந்தாதவர்கள் தானா விலகுவாங்க. இந்த இடைநிலையில நீங்க கற்றுக்கிற பெரிய பாடம் இதுதான். அனைத்தையும் பிடிச்சு வச்சிருக்க தேவையில்லை. சில விஷயங்களை விடுறதுல தான் உண்மையான பாதுகாப்பு இருக்கு. இந்த அமைதி உங்களை காலியாக்க வரல, உங்களை சுத்தமாக்க வருது. சுத்தமான மனசு புதியதை தாங்கும். பழைய சத்தம் நிறைந்த மனசு எதையும் தெளிவா கேட்காது. நீங்க இப்போ கேட்கிற இந்த வார்த்தைகளும் சத்தமா இல்ல. அவை உங்களுக்குள்ள ஏற்கனவே இருந்த ஒரு உணர்வை தான் மெதுவா தொட்டு பார்க்குது. அந்த உணர்வு இன்னும் முழுசா வெளியில வரல. ஆனா அது அங்கே இருக்கு, உங்க உள்ள. நீங்க இதை உணர ஆரம்பிச்சிருப்பதுக்கே ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் இப்போ விளக்கம் கேட்கிறது இல்லை, அது அனுமதி கேட்குது. உங்களை நீங்களே நம்புற அனுமதி. இந்த இடத்துக்கு வந்த பிறகு ஒரு விஷயம் உங்களுக்கே தெளிவா தோன்ற ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கை இப்போ யாருக்காகவும் நிரூபிக்க வேண்டிய நிலையில இல்லை. யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய அவசரமும் இல்லை. நீங்க நீங்க இருக்கிறதே போதும் அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு மெதுவா பதிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த உணர்வு திடீர்னு வந்தது கிடையாது. இது பல நாட்களா, பல மாதங்களா உங்க உள்ள உருவாகி கொண்டே இருந்தது. வெளியில நடந்த ஒவ்வொரு தாமதமும், உள்ளே ஏற்பட்ட ஒவ்வொரு கசப்பும், நீங்க தனியா இருந்த ஒவ்வொரு இரவும் இதுக்குத்தான். இப்போ உங்க வாழ்க்கை என்ன நடக்க போகுதுன்னு கேள்வி கேட்கிற இடத்துல இல்ல. என்ன வந்தாலும் நான் தாங்குவேன் ஒரு அமைதியான நம்பிக்கையோட நிக்கிற இடத்துல இருக்கு. இந்த நம்பிக்கை குரல் உயர்த்தாது, அது உறுதி காட்டாது. அது சத்தமில்லாம உங்களோட முதுகெலும்பு போல உள்ள நின்னு கிடக்கும். முன்னாடி உங்க வாழ்க்கையில ஏதாவது தவறா நடந்தா உங்க முழு உலகமே சிதற மாதிரி தோணி இருக்கும். இப்போ அதே மாதிரி ஏதாவது நடந்தாலும் உங்க உள்ள ஒரு குரல் சொல்லும், சரி, இதுவும் கடந்து போகும். அந்த ஒரு வரிதான் உங்க வாழ்க்கையில நடந்த உண்மையான மாற்றம். பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாத்தையும் தரணும்னு வாக்குறுதி கொடுக்கல. ஆனா எதை தாங்க முடியுமோ, எதை வேண்டாமோ, எதை விட்டுடணுமோ அதை கண்டுபிடிக்கிற தெளிவை தான் அது கொடுத்திருக்கு. இந்த தெளிவு வந்த பிறகு உங்க வாழ்க்கை வேகமா மாறும். ஆனா அந்த வேகம் அவசரம் இல்லாத வேகம். அது தள்ளப்படுற வேகம் இல்ல, உள்ளிருந்து இழுக்கப்படுற வேகம். நீங்க இப்போ சில முடிவுகளை மெதுவா எடுப்பீங்க, சில அழைப்புகளை நிராகரிப்பீங்க, சில இடங்களை தவிர்ப்பீங்க, சில பேரோட அதிகமா பேசாம இருக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கை சுருங்குறதால இல்ல, உங்க வாழ்க்கை தெளிவாகிறதால.
தெளிவு வந்த பிறகு எல்லாரையும் சேர்த்து நடக்க முடியாது. அதுல துக்கம் இல்ல, அதுல குற்ற உணர்ச்சியும் வேண்டாம். ஏன்னா நீங்க யாரையும் விட்டு விலகல. நீங்க உங்களோட உண்மைக்கு நெருக்கமா போயிருக்கீங்க. இந்த கட்டத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு பெரிய அறிவிப்புகள் தராது, பெரிய அடையாளங்கள் காட்டாது. அது சின்ன சின்ன உறுதிகள் மட்டும் தரும். ஒரு நாள் எதுக்காகவோ இல்லாம உங்க மூச்சு லேசா போகும். ஒரு நாள் எதையும் சாதிக்காம உங்களுக்கு திருப்தி தோணும். ஒரு நாள் எனக்கு இது போதும்னு மனம் சொல்லும். அந்த போதும் தோல்வி இல்லை, அது நிறைவு. நீங்க இப்போ வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயற்சி பண்ற இடத்துல இல்ல, வாழ்க்கையோட ஓட்டத்தோட ஒத்திசைவு அடையிற இடத்துல இருக்கீங்க. அந்த ஒத்திசைவு மந்திரம் மாதிரி வேலை செய்யும். அது சரியான நேரத்துல சரியான விஷயத்தை உங்க வாழ்க்கைக்குள் கொண்டு வரும். அதுவும் நீங்க தேடாமலே. இப்போ உங்க வாழ்க்கை உங்களை அவசரப்படுத்தாது, உங்களை பயமுறுத்தாது. உங்களை சோதிக்கும்னா கூட அது உடைக்கிற சோதனை இல்ல, உள்ளே இருந்த வலிமையை நீங்களே பார்க்கிற சோதனை. இந்த முழு பயணத்துல நீங்க தனியா இல்ல. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இதோட ஒத்த ஒரு பாதை இருக்கு. வடிவம் வேறாக இருக்கலாம், வலி வேறாக இருக்கலாம். ஆனா உள்ள நடக்கிற மாற்றம் ரொம்ப சமமானது. இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு வாக்குறுதி கொடுக்கல. ஆனா உங்க வாழ்க்கை ஏற்கனவே மாறிக்கிட்டே இருக்கு. அதை உணர வைக்க தான் வந்தது. இப்போ இந்த நொடியில நீங்க சின்ன நிம்மதி உணர்ந்து இருந்தீங்கன்னா அதுவே போதும். அதுதான் சாட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது அமைதி கொடுத்திருந்தா, உங்க மனசு நான் தனியா இல்லைன்னு ஒரு நொடி உணர்ந்திருந்தா, கீழே ஒரு வார்த்தை போடுங்க. நன்றி, பயனுள்ளது, தேவைப்பட்டது, எதுவாக இருந்தாலும் சரி, அது இன்னொருவருக்கு இந்த மெசேஜ் போய் சேர உதவும். இந்த மாதிரி சத்தமில்லாத ஆழமான உண்மையான பிரபஞ்ச செய்திகளை தொடர்ந்து பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகானை ஆன் பண்ணினா அடுத்த மெசேஜ் சரியான நேரத்துல உங்களை தேடி வரும். இந்த வீடியோ பார்த்தப்போ உங்க மனசுக்குள்ள யாராவது ஒருத்தர் நினைவுக்கு வந்திருந்தா அந்த நபருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஒரே ஒரு வார்த்தை ஒரு நாளையே மாற்ற முடியும். அந்த மாற்றத்துக்கு நீங்க ஒரு காரணமா இருந்தா அதுவே பெரிய விஷயம். இந்த வீடியோ இங்கே முடிவடையுது. ஆனா உங்க பயணம் இங்கே முடிவதில்லை. நீங்க சரியான நேரத்துல தான் இருக்கீங்க, சரியான வேகத்துல தான் நடக்கிறீங்க. மெதுவா போனாலும் அது உங்க பாதை. அதை நம்புங்க, உங்களை நம்புங்க. இந்த அமைதியை உங்களோட வச்சுக்கோங்க. நன்றி.